ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா வந்து முட்டை தக்காளி தொக்கு தான். அதுதான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கொண்டேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். பச்சை மிளகா வீட்டில் இல்லை, இல்லாத காரணத்தால் நான் சேர்க்கவில்லை. பச்சை மிளகாய் முட்டை தக்காளி தொக்கு பொதுவாக சேர்த்தாலே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா இல்லாதனால சேர்க்கல. நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். இருந்தாலும் நல்லாயிருக்கும் பச்சை மிளகா சேர்த்தா. வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்க கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கியாச்சு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சு அது போட்டது. அதை போட்டு வதக்குனதுக்கு வந்து நல்ல ஸ்மெல் வந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கினாலே நல்ல ஸ்மெல் வரும் இல்லையா, நல்லா வந்துச்சு. அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு அதை ஒரு தட்டு போட்டு கவர் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் அது வேகணும். அதுக்கப்புறம் அது வதங்கினதும் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கி கொண்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள் எல்லாத்தையும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம எப்படி கம்மியாக சாப்பிடுவோமோ அதிகமாக சாப்பிடுவோமோ அதுக்கேற்ற மாதிரி கலந்துட்டு அப்புறம் அது லைட்டாக தண்ணி ஊற்றி, லைட்டாக இல்லை கொஞ்சம் நம்ம கொதிக்க ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அப்புறம் நல்லா அது பாயில் ஆயினதும் அப்புறம் பாயில் பண்ண எக்கை வந்து நாலு பக்கமும் கீறி குழம்புல போட்டு இறக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த முட்டை தக்காளி தொக்கு வந்து சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முட்டை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.